Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். பதினெட்டு வருஷமாக குழந்தை இல்லாமல் நம்மளோட கைடன்ஸில் வந்ததுக்கப்புறம், அதாவது நம்மக்கிட்ட பேசினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நாலு மாதமாக வந்து வராத பீரியட் வந்து இயற்கையான முறையில் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பமும் தரிச்சிருக்காங்க. இது நிஜமாவே ஒரு மிராக்கலான ஒரு விஷயம் தானே. பதினெட்டு வருஷமாக வந்து குழந்தைக்கு ட்ரை பண்ணி குழந்தை இல்லாமல் ரொம்ப வெக்ஸ் ஆகி அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணாங்க. அப்படி நான் என்னென்ன விஷயங்கள் இவங்களுக்கு வந்து சொன்னேன், அவங்க எதெல்லாம் ஃபாலோ பண்ணாங்க, எதனால இந்த பாசிட்டிவான ரிசல்ட் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு, எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஒன் பை ஒன்னாக நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை முழுமையாக வந்து பாருங்கள். நம்ம சேனலில் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சரி, நியூவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் சரி, நான் சொல்ல விரும்புகிறது என்னன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. ஸ்ட்ரெஸ் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கம்மியாயிருது. குழந்தை இல்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் மனசை தளர விட்டுறாதீங்க. முடிஞ்ச வர வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கையோட நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. இந்த சிஸ்டருக்கு நடந்த மாதிரி உங்களுக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம் வந்து நடக்கலாம். ஓகே, இப்போ விஷயத்துக்கு வந்து வரலாம். அதாவது அந்த சிஸ்டர் வந்து கால் பண்ணி என்னென்னலாம் சொன்னாங்க அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். அதாவது பதினெட்டு வருஷமாக எனக்கு வந்து குழந்தை இல்லை சிஸ்டர், எனக்கு நான் ரொம்ப வருத்தமாக வந்து ஃபீல் பண்ணுறேன். எனக்கும் சரி என்னோட ஹஸ்பண்டுக்கும் சரி ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. இதனால பக்கத்துலலாம் வந்து ரொம்ப கேட்குறாங்க, கேட்டு கேட்டு அவங்களும் வந்து சலிப்படைஞ்சிட்டாங்க. எங்களால் என்ன பண்ணுறதுங்கிறதே தெரியல. இப்போ இன்டர் கோர்ஸில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்தாச்சு, எனக்கும் எதுவுமே இல்லைன்னு சொல்கிறாங்க, என்னோட ஹஸ்பண்டுக்கும் எதுவுமே இல்லை, நார்மலாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ ஏன் கருத்தரிக்க தாமதமாகுதுன்னு எங்களுக்கும் வந்து தெரியலை. இதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைக்காகவே அவங்க இவங்க கிட்ட இருந்து காமிச்சு எனக்கு முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலேயே வந்து செலவாயிருக்கு. ஆனால் ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போவுமே வந்து எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து சஜஸ்ட் பண்ணேன், அவங்க இதெல்லாம் ஃபாலோ பண்ணாங்க அப்படிங்கிறத நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு நான் சொன்ன டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க சிஸ்டர். குழந்தை இல்லை அப்படின்னா நிறைய பேர் ஸ்ட்ரெஸ்ஸாக தான் ஆகுறாங்க. ஸோ இந்த ஸ்ட்ரெஸ்ஸை மட்டும் நீங்கள் தூக்கி போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நார்மலாக கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகம் இருக்குது. பக்கத்தில் கேட்குறாங்க, குடும்பத்தில் கேட்குறாங்க, அவங்க கேட்குறாங்க, இவங்க கேட்குறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மனசுக்குள்ளேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கவலையை தூக்கி சுமக்காதீங்க. நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க, ஜாலியாக வந்து ரெண்டு பேரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதாவது கொஞ்சம் வெளியே போகிறது, ரெண்டு பேர் சேர்ந்து கை கோத்து வாக்கிங் போகிறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து பிளான் பண்ணுங்க. கொஞ்சம் வெளி இடங்களை வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி பாருங்க, கொஞ்சம் மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாமா? அதாவது நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாடு ஆரோக்கியமான சாப்பாடாக வந்து இருக்கணும். அதாவது நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாடில் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை காய்கறிகள், கீரைகள், அப்புறம் வெஜிடபிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக எடுத்துக்கணும். அதாவது காய்கறிகளை அதிகமாக வந்து எடுத்துக்கோங்க. அண்ட் புரோட்டீன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். புரோட்டீன் வந்து எடுத்துக்கோங்க அப்படிங்கிறத வந்து நான் சொல்லியிருந்தேன். அதாவது நீங்களுமே இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்களுமே சரி, நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான உணவுகளாக வந்து இருக்கணும். அதாவது ஜங்க் ஃபுட்ஸு, ஹோட்டல் ஃபுட்ஸு, பேக்கெட்டில் அடைச்ச உணவுகள் இதெல்லாம் வந்து சாப்பிடாதீங்க. இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்ஃபேக்ட் அதிகமாக வந்து இருக்கும். ஸோ இந்த டிரான்ஸ்ஃபேக்ட் இருக்கிற உணவுகளை நீங்கள் சாப்பிட்றதுனால வந்து பார்த்திங்கன்னா பிசிஓடி, பிசிஓஎஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமே இருக்குது. ஸோ முடிஞ்ச வரை வீட்டில் சமைக்கிற சாப்பாடை வந்து சாப்பிடுங்க. அதுவும் நான் சொல்கிற அந்த பிளேட்டை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதாவது நீங்கள் சாப்பிடக்கூடிய ஒரு பிளேட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுல் அளவுக்கு சாப்பாடு வந்து இருக்கணும். அதாவது சாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுல் அளவுக்கு தான் வந்து இருக்கணும். ரெண்டு பவுல் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் வந்து இருக்கணும். அது பொரியலாக இருக்கலாம், கூட்டாக இருக்கலாம், கீரையாக இருக்கலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தினமும் ஒரு கீரை வந்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச வர ஒரு வாரத்தில் ஏழு நாளில் நாலு நாளாவது வந்து பார்த்திங்கன்னா கீரையை வந்து எடுத்துக்கோங்க. இதை தான் அந்த சிஸ்டர்கிட்டையும் நான் வந்து சொன்னேன். அண்ட் புரோட்டீன் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வெயிட் எவ்வளோ இருக்கோ அதே அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா புரோட்டீன் ஒவ்வொரு வேளைக்கும் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உங்களோட பிளேட் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது உங்கள் தட்டில் இந்த மாதிரி உணவுகள் வந்து நீங்கள் வச்சு நீங்கள் சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இதனால உங்களுக்கு அயன், ஃபைபர் எல்லாமே வந்து உங்கள் உடலுக்கு தேவையானது கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கர்ப்பப்பையில் வந்து பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டம் வந்து அதிகரிக்கும். அதோடு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கரு வந்து நல்லா ஆரோக்கியமாக வளர்றதுக்கும் சரி, வெடிக்கிறதுக்கும் சரி, கருவாக உருவாகிறதுக்கும் சரி, அதாவது குழந்தையா பதிஞ்சு நல்லா வளர்றதுக்கும் சரி ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். மூணாவதா நான் சொன்ன டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாலியா விதை வந்து சாப்பிட சொன்னேன். அதாவது நம்ம சாலியா உருண்டை வந்து இருக்கு இல்லையா, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இது வந்து தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? ஸோ புதுசாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா பிளேலிஸ்ட் அதுக்காகவே நான் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த பிளேலிஸ்ட்லாம் போய் பாருங்கள், உங்களுக்கு வந்து தெரியும் எல்லாமே. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாலியா உருண்டையை வந்து நான் வந்து ட்ரை பண்ண சொல்லியிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் ஆனால் ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ் வந்து சாப்பிட சொல்லியிருந்தேன். First day, second day, third day இந்த மூணு நாளும் மூணு வேளை வந்து சாப்பிட சொல்லியிருந்தேன். நம்ம அது ப்ரிப்பரேஷன் எப்படி பண்ணுறது, எப்படி சாப்பிட்றது எல்லாமே ஏ டு Z video வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ வந்து செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோக்கு கீழேயும் நான் வந்து அதை டேக் பண்ணுறேன். நம்ம சாலியா உருண்டையை சாப்பிட்டுட்டு இன்டர் கோர்ஸில் லெவன் டு சிக்ஸ்டீன்த் டே வரை நான் வந்து இருக்க சொன்னேன். அதாவது பீரியட்ஸ் ஆனால் பதினோராவது நாள்லேருந்து பதினாறாவது நாள் வரை நீங்கள் இன்டர் கோர்ஸில் இருங்க அப்படிங்கிறத நான் வந்து மென்ஷன் பண்ணேன். ஸோ அவங்க அதே மாதிரி வந்து ஃபாலோ பண்ணாங்க.
நெக்ஸ்ட் டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, தூக்கம் வந்து ஒரு ஏழு மணி நேரமாவது உங்களுக்கு ஆழ்ந்த தூக்கம் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து சொல்லியிருந்தேன். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்களும் சரி, உங்களுக்கும் நான் அதை தான் வந்து சொல்ல விரும்புகிறேன். அதாவது தூக்கம் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஏழு மணி நேரமாவது தூங்கணும். அதாவது பத்து மணிக்குள்ளேயே வந்து நைட்டு தூங்கிருங்க. உங் நீங்கள் தூங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கை கிட்டேயோ, உங்கள் ஸ்டொமக்கு கிட்டேயோ, உங்கள் வெஜினா கிட்டேயோ, உங்கள் கால் கிட்டேயோ சரி, உங்கள் மொபைல் வந்து இருக்காத மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இன்டர் கோர்ஸில் இருக்கும்போது நல்லா ஃபீல் பண்ணி வந்து இருக்கணும். ஸோ நீங்கள் ஃபீல் பண்ணி எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி வந்து இன்டர் கோர்ஸில் இருக்கீங்களோ உங்களுக்கு லூப்ரிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து ஆகும். இதனால நீங்கள் அதிக நேரம் இன்டர் கோர்ஸில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகம் இருக்குது. ஸோ குழந்தை உருவாகிறதுக்கும் வாய்ப்பு வந்து அதிகம் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி இன்டர் கோர்ஸில் வந்து இருங்க. குழந்தை இல்லையே, குழந்தை நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிற ப்ரெஷரில் வந்து இன்டர் கோர்ஸில் இருக்காதீங்க. உங்களுக்கு லூப்ரிகேட் வந்து ஆகாது. ஸோ இதை வந்து நான் வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். இதுதான் நான் அந்த சிஸ்டர்ட்டையும் சொன்னேன். அண்ட் உங்களோட டயட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நட்ஸ் அண்ட் சீட்ஸ் வந்து சேர்த்துக்கோங்க அப்படிங்கிறத வந்து நான் வந்து சொல்லியிருந்தேன். அதாவது தினமும் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அக்ரூட்டு பத்து பாதாம் வந்து ஊற வச்சுட்டு காலையில் எந்திரிச்சு அதை உரிச்சு வந்து சாப்பிட சொல்லியிருந்தேன். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து சாப்பிடலாம். இதனால வந்து பார்த்தீங்கன்னா கருமுட்டை வளர்ச்சி வெடிக்கிறதுக்கும் சரி, விந்து உற்பத்திக்கும் சரி, விந்து எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கும் சரி, இது ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச வரை ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நட்ஸ் அண்ட் சீட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. சீட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு வகையான சீட்ஸ் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கணும். அதாவது யாரெல்லாம் எடுத்துக்கணும், எப்படி எடுத்துக்கணுங்கிறத நான் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு ரெகுலர் பீரியட்ஸாக இருக்குது, இல்லைனா இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்குது, தைராய்டு பிரச்சனை, ஹார்மோன் இம்பேலன்ஸ் பிரச்சனை இது வந்து இருக்குது அப்படின்னா நீங்களாம் விதை சுழற்சி முறையை வந்து ஃபாலோ பண்ணலாம். அதாவது சீட் சைக்கிளிங் வந்து சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த சீட் சைக்கிளிங் முறையை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இர்ரெகுலராக இருக்கிற பீரியட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சரியாகும். அது மட்டும் இல்லாமல் கருமுட்டை ஆரோக்கியமாக வளர்றதுக்கும் சரி, வெடிக்கிறதுக்கும் சரி நல்லா சப்போர்ட் பண்ணும். ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான்ங்கிற ஹார்மோன் வந்து பார்த்தீங்கன்னா இம்பேலன்ஸாக வந்து இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் பண்ணி உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். ஸோ நீங்கள் சீட் சைக்கிளிங் வந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். எனக்கு பிசிஓடி இருக்குது, பிசிஓஎஸ் இருக்குது, நான் இதை சாப்பிடலாமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா பிசிஓஎஸ் இருக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீட் சைக்கிளிங் முறையை வந்து ஃபாலோ பண்ணலாம். ஆனால் பிசிஓடி இருக்கிறவங்க வந்து ஃபாலோ பண்ண வேண்டாம். பிசிஓடி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு நம்ம சாலியா உருண்டையை சாப்பிட்டு பீரியட்ஸ் மூலமாக கட்டிகள் எல்லாம் வெளியே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு நீங்கள் சீட் சைக்கிளிங் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஓகேவா? ஃபர்ஸ்ட்டு வந்து பிசிஓடி கட்டிகள் எல்லாமே வந்து நம்ம வெளியே எடுத்துடணும் சாலியா சீட்ஸு உருண்டையை சாப்பிட்டு. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீட் சைக்கிளிங் முறையை வந்து ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா சீட் சைக்கிளிங் கிட் வந்து லான்ச் பண்ணியாச்சு. உங்களுக்கு நம்மளோட சீட் சைக்கிளிங் கிட் வந்து வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்லையும் சரி டிஸ்கிரிப்ஷன்லையும் சரி நான் நம்பர் வந்து கொடுக்குறேன். என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அண்ட் முக்கியமான விஷயம், முக்கியமான டிப்ஸ் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது லாஸ்ட்டாக நான் சொன்ன டிப்ஸ் வந்து என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, உடல் சூடு வந்து உங்கள் ஹஸ்பண்டுக்கு இருக்கா, உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத வந்து கேட்டேன். அப்போ வந்து சொன்னாங்க, ஆமாம் என்னோட ஹஸ்பண்டுக்கு அதிகமாக இருக்குது, எனக்குமே ஹீட்டான பாடி தான் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்கள் உடம்பு வந்து ஹீட்டாக இருக்கும்போது கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கம்மியாகுது. உடல் சூடை வந்து கம்மி பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜா சீட்ஸு, பாதாம் பிசினை வந்து எடுத்துக்க சொன்னேன். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு வந்து சாப்பிடலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். ஸோ அவங்க தண்ணியில் ஊற வச்சு தினமும் காலையில் வந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்க. அவங்க சாப்பிட்டது மட்டும் இல்லாமல் அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபாலோ பண்ணாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அவங்களே கால் பண்ணாங்க. கால் பண்ணி நீங்கள் சொன்ன விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபாலோ பண்ணேன் சிஸ்டர், உங்களால் தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு, ரொம்ப ரொம்ப நன்றி அப்படிங்கிறத சந்தோஷமாக வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆரோக்கியமான லைஃப் ஸ்டைலில் நீங்கள் எப்போ போகிறீங்களோ ஸோ உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகுது. இந்த வீடியோ மூலமாக நீங்கள் நிறைய விஷயத்த கற்றுக்கிட்டு தான் வெளியே போகிறீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை நான் வந்து முடிச்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நீங்கள் இந்த டிப்ஸ் எல்லாம் எப்போ ஃபாலோ பண்ண போறீங்கன்னு கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.